ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி.
திருவானைக்கா அகிலாண்ட நாயகி பிள்ளைத்தமிழ், காப்புப் பருவம், திருமால்.
பூமேவு வெண்ணாவல் நீழலமர் முக்கண் புராதனர்க்கு இன்ப வெள்ளம் பொங்கித் ததும்பி மீதிட்டு வழிதர அவர் புறத்து ஒரு புறத்து அமர்ந்து. மாமேவும் அன்தம் புறக்கு மட மானை எழில் வாய்த்த செந்தேனை ஒளிர் செவ்வாய் அனத்தை கரும் குயிலை பசுந்தோகை மயிலை பரிந்து காக்க. தேமேவு துளபப் பெருங்காடு அளிக்கும் இருள் சீத்துத் திசாதிசை தொறும் சேயொளி பரப்பும் கவுத்து வத்து ஒருமார்பு திருமார்பு முலை பொருந்த. கோமேவு மகவான் முதல் புலவர் மார்பு அவர் குலக் கொடிகள் முலை பொருந்த. கொழுவும் முழுத்தெண் கிரியே ஓராழி இடையிட்ட கூராழி அங்கை முகிலே.
பொழிப்புரை. தேன் பொருந்திய துளசியை மாலையாக அணிந்த, மாலை பரப்பிய இருளை நீக்கி எல்லாத் திசைகளிலும் செம்மையான ஒளிபரப்பும் கவுத்துவ மணி அணிந்த, ஒப்பற்ற மார்பில் திருமகளின் மார்பு பொருந்தவும். தலைமை சான்ற தேவேந்திரன் முதலிய தேவர்களின் மார்புகளில், அவர்களின் மனைவிமார் மார்புகள் பொருந்தவும், இன்புறவும் மிகப்பெரிய முழுமையான வலிய மலையினை ஒப்பற்ற பாற்கடலில் அமுதம் பெற இட்ட, கூர்மையான சக்கரப்படை ஏந்திய திருமாலே! பொலிவு பொருந்திய வெண்ணாவல் மரத்தடியில் எழுந்தருளியுள்ள, முக்கண்களுடைய அநாதியான சிவபிரானுக்கு, இன்ப வெள்ளம் பொங்கித்ததும்பி மேலேறி வழியுமாறு, அவரது உடம்பின் இடப்பாதியில் அமர்ந்துகொண்டு. பெருமை பொருந்திய அண்டத்தைக் காக்கும் என்றும் இளமானும், அழகிய செந்தேனும், ஒளிரும் சிவந்த இதழ்களுடைய அன்னமும், கரிய குயிலும், பசிய தோகையுடைய மயிலும் ஆகிய அருள்தரு அகிவாண்டநாயகியை பரிவுடன் காப்பாயாக.